Chief guest, Dr. M. Abdul Qadir Sir, former principal of MSS Waqf Board College, to the stage to the address. Sir, please, the floor is yours, sir.
Sri Sai Institute of Montessori Training Institute, இந்த கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் மிஸ்ஸஸ் கார்த்தியாயினி அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவருடைய கணவர், இந்த நிறுவனத்தின் எம்டியாக மிகச் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய எனது நண்பர் பிரபாகரன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய எனது நீண்ட நாளைய நண்பரும் சிவகங்கை அரசு பெண்கள் மகளிர் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி பணியை நிறைவு செய்திருக்கக்கூடிய பேராசிரியர் சந்திரன் அவர்களே, தென்னக ரயில்வேயில் டிஎஸ்பியாக பணிபுரியும் திருமதி காமாட்சி அவர்களே, அஹானா ஆஸ்பத்திரி அங்கே மனநல துறையை சார்ந்த திருமதி முகில் அவர்களே, நமது கார்த்தியாயினி அவர்களின் குடும்பத்தார்களே, இந்த கல்லூரியில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர்களே, அதோடு இங்கே வந்திருக்கக்கூடிய இன்றைக்கு பட்டம் பெற வந்திருக்கக்கூடிய மாணவியர்களே, அவர்கள் பெற்றோர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பிரமுகர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்பதிலும் எனது காலை வணக்கத்தினை தெரிவிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய காலை வணக்கம். பொதுவாக இது போன்ற ஒரு கல்லூரி நிறுவனத்தை ஆரம்பித்து அதனை நடத்துவது மிக எளிதான காரியம் அல்ல. நான் வக்ஃபு கல்லூரியிலே 2017ஆம் ஆண்டு முதல்வராக பணியேற்ற போது இவர்களுடைய அந்த கல்லூரி, அந்த நிறுவனம் அப்பொழுது சாய் மாண்டிசோரி நிறுவனம் அல்ல, அதற்கு பெயர் ஐக்யூ கிட்ஸ் என்ற அந்த நிறுவனத்தை நமது கார்த்தியாயினி நடத்தி கொண்டிருந்தார்கள். அதனுடைய முதலாவது ஆண்டு விழாவிலே சிறப்பு உரையாற்ற என்னை அழைத்தார்கள். அன்று முதல் இன்று வரை அவர்களுடைய அந்த கல்லூரி சேவையிலே நான் தொடர்ந்து அவர்களோடு பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அவர்களோடு என்னுடைய பயணத்தை தொடர்ந்து இருக்கிறேன். இரண்டாவது ஆண்டும் என்னை அழைத்தார்கள். அதன் பிறகு கொரோனா வந்துவிட்டது. அந்த நிறுவனத்தை விட்டு அதற்கு அடுத்தபடியாக, ஏனென்றால் வளர்ச்சி என்பது ஒவ்வொரு கட்டமும் அடுத்தடுத்த மட்டத்தை அடைய வேண்டும். அந்த வகையிலே IQ kids என்ற அந்த பிரான்சைஸ் நிறுவனத்தை நடத்திய நமது கார்த்தியாயினி அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு நகன்று தன்னுடைய சொந்த நிறுவனமான இந்த Sri Sai Montessori Training Institute என்ற அந்த நிறுவனத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக நான் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறேன் என்றால், ஒவ்வொரு வாரமும் அவர்கள் அந்த யூடியூபில் இந்த மாணவியருடைய அனைத்து விதமான பயிற்சிகளையும் வீடியோவாக வெளியிட்டு எனக்கும் அதனுடைய லிங்கை அனுப்புவார்கள். அதிலே பார்க்கும் பொழுது இந்த மாணவியர்கள், இந்த நிறுவனம் ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனத்திலே பயிலக்கூடிய இந்த மாணவர்களுக்கு இவ்வளவு திறமைகளா என்று நாம் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அந்த வீடியோவிலே அவர்களுடைய டீச்சிங் என்ற அந்த மெத்தடை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கெல்லாம் வந்து போட்டி மிகுந்த உலகம். இந்த போட்டி மிகுந்த உலகத்திலே கல்வி தகுதி மட்டுமே அவர்களுக்கு சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பை பெற்று தராது. அதோடு ஒரு ஸ்கில் கண்டிப்பாக வேண்டும். PhD முடிச்சிருப்பாங்க. அவங்கள நாம வந்து அந்த இன்டர்வியூல டீச் பண்ணதுக்கு டீச்சிங் போஸ்ட்னா டீச் பண்ண சொல்லுவோம், டீச்சிங் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு வார்த்தை கூட பேச வராது. PhD முடிச்சிருப்பாங்க. இன்னும் பார்த்தா வெவ்வேறு பட்டங்கள் வாங்கியிருப்பாங்க, முதுகலை பட்டங்கள் வாங்கியிருப்பாங்க. அவங்களால கூட சரியாக அந்த அவங்களுடைய படித்த பாடத்தையே எடுத்து சொல்ல தெரியாது. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், they are all graduates, but they are not employable graduates. அவங்க எல்லாம் கிராஜுவேட்ஸ் தான், வேலைக்கு தகுதியான பட்டதாரிகளா என்றால் இல்லை. ஆனால் இது போன்ற நிறுவனத்திலே நீங்கள் சில பேர் பட்டதாரிகளாக இருக்கின்றீர்கள், சில பேர் வந்து +2 அளவுக்கு முடிச்சிருக்கிறீங்க. அந்த மாதிரி இருந்தா கூட உங்களுடைய வீடியோவெல்லாம் தொடர்ந்து எனக்கு அனுப்பி வைப்பாங்க. அதை நான் பார்க்கும் பொழுது உள்ளபடியே இந்த நிறுவனம் மிகச்சிறந்த ஒரு பயிற்சியை உங்களுக்கு அளித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பயிற்சி அளித்ததோடு மட்டுமல்லாமல் இவர்களே வந்து வேலையும் வாங்கி தந்திருக்கிறார்கள் என்ற அந்த தகவலையும் எனக்கு கூறினார்கள். அந்த வகையிலே நமது கார்த்தியாயினி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஒரு பட்டத்தை வாங்கிய பின்பு வேலை வாய்ப்புக்காக இன்னொரு கோச்சிங் போக வேண்டும். வேலை வாய்ப்பு வேணும்னா இன்னொரு கோச்சிங் போகணும், கோச்சிங் சென்டர் போகணும். அதுபோல அந்த கோச்சிங் சென்டர்ல போய் பயிற்சி எடுத்தால்தான் நமக்கு என்ன செய்வோம், we will become eligible for getting the placement. அது மாதிரி ஆகும். ஆனா இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை இங்கே பட்டத்தை வாங்கி விட்டாலே போதும், அனைத்து தகுதிகளும் பட்டத்தோடு அனைத்து தகுதிகளும் திறமைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நிறுவனம் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று பட்டம் வாங்கக்கூடிய அந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நீங்கள் பல பேர் அவங்க சொன்னாங்க, சார் நிறைய பேர் ஸ்கூல்லேயே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க, they received their salary அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் அதெல்லாம். அதாவது பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடியே வேலையை வாங்கியாச்சு. வேலையை வாங்கி என்ன செஞ்சுட்டீங்க நீங்க? You started earning. அதான் many graduates, they have got the degrees, but still they are waiting to receive their first month salary. ஆனால் இங்கே அப்படி அல்ல. எப்படிப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்கு பாருங்க. படிக்கும் பொழுதே வேலை, வேலை செய்யும் பொழுதே வந்து சரியான ஒரு சம்பளத்திலே சரியான ஒரு நிறுவனத்திலே பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வகையில மீண்டும் அந்த நிறுவனத்திற்கு, இந்த நிறுவன தலைவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த பட்டம் பெறக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்கள், உங்களுடைய பொறுப்பு என்ன என்றால், உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிள்ளைகள், உங்களுக்கு மாணவர்களாக மாணவிகளாக வரக்கூடியவர்கள் மிகவும் குறைந்த வயதிலே இருக்கக்கூடியவர்கள். அவர்களை நிர்வகிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இதற்கு என்ன வேண்டும் என்றால் உங்களுக்கு மிக மிக அளவு கடந்த பொறுமை வேண்டும். அளவு கடந்த பொறுமை வேண்டும். ஏனென்றால் உங்களிடம் உங்களுடைய வகுப்பில ஒரு 30 மாணவ மாணவியர்கள் இருக்கிறார்கள் என்றால் 30 பேரும் 30 இன்ட்டு 100 அப்படி ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. 3000 ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அதையெல்லாம் கண்ட்ரோல் செய்து, கண்ட்ரோல்லாம் வந்து அதட்டாமல் பொறுமையாக அவர்களை அன்பாக பேசி அந்த அளவிற்கு அவர்களை உங்களுக்கு வழிகாட்டி செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மாண்டிசோரி ட்ரைனிங் என்பது மற்ற ட்ரைனிங் மாதிரி அல்ல. இது முழுக்க முழுக்க குழந்தைகளை மையமாக வைத்து, அவர்களுடைய செயல்பாடுகளை மையமாக வைத்து செய்யக்கூடிய இந்த ட்ரைனிங் இது. ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், ஏன்னா அவங்க எப்படி வருவாங்க அப்படின்னா, வீட்டுல பல்வேறு விதமான சூழல்ல இருந்து ஸ்கூலுக்கு வருவாங்க. அவங்க வீட்டுல அக்கம் பக்கம் குழந்தைகள் இருக்கும். சில பேருக்கு அவங்க பியர் குரூப்ஸ் இருக்காது. இங்க வந்தா தான் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. சோ ஒவ்வொருத்தருடைய மனநிலையும், அந்த குழந்தையுடைய மனநிலை வித்தியாசமாக இருக்கும். எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், சில குழந்தைகள் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலே அல்லது அவர்கள் வீட்டிலே பிற குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு தன்னுடைய அந்த விளையாட்டு பொருட்களை பரிமாறி மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி அந்த மாதிரி விளையாடக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். ஆனால் வீட்டிலே ஒரே ஒரு குழந்தையாக இருக்கும் பட்சத்துல அந்த குழந்தைக்கு அவ்வாறான ஒரு குணம் இருக்காது. தன்னுடைய பொருட்களை தானே வைத்துக் கொள்ள வேண்டும், அனைத்துமே எனக்கே உரியது என்ற ஒரு மனநிலையில வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் எவ்வாறு அவர்களை பழக்க வேண்டும் என்பதை இந்த மாண்டிசோரி ட்ரைனிங்ல நான் படிச்சு பார்த்தேன், எப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு. அதை என்ன செய்ய சொல்றாங்க அப்படின்னா, அவங்க கொடுக்க அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு பொருட்களை அது அவங்களுக்குள்ளதாக இருக்காது, பள்ளிக்கூடத்தை சேர்ந்ததாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்திலையும் அவர்கள் அந்த குழந்தை தன்னுடையதாக எடுத்துக்கொள்ளும். இது எனக்கு தான், இதை நான் கொடுக்க மாட்டேன், அந்த பிள்ளைக்கு, அந்த குழந்தைக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்ல இதை எப்படி செய்யணும்னு இந்த மாண்டிசோரி ட்ரைனிங், ஏன்னா அந்த மரியா மாண்டிசோரி அவர்கள் அதுல சொல்லி காட்டுறாங்க. எப்படி அப்படின்னா, நீங்கள் குடு என்று சொல்லக்கூடாது, அல்லது அதட்டக்கூடாது, அல்லது உத்தரவு போடக்கூடாது, அல்லது அதிகாரம் செய்யக்கூடாது. எந்த மாதிரியாகனா, நீங்க ரெண்டு பேரும் விளையாடலாமா, நீங்க அதை கொடுத்து அப்படியே அந்த பிள்ளைகிட்ட இதை வாங்கி விளையாடலாமா? ஒரு சின்ன உதாரணம் நான் படிச்சு பார்க்கும்போது, ஏன்னா நாங்க கல்லூரியில ப்ரொஃபசர், நம்ம சார் அவங்க எல்லாம் ப்ரொஃபசர், ஹையர் ஸ்டடீஸ்ல நிறைய இந்த இதெல்லாம் கடந்து வந்த மாணவர்களுக்கு தான் நாங்க டீச் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிள்ளைகள் அப்பொழுதுதான் புதுசாக வருது. மைண்ட்ல எந்த விதமான ரெக்கார்டிங் இல்ல, எந்த விதமான இன்ஃபர்மேஷன் இல்ல. நீங்க என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்களோ அதுதான் முழுவதுமாக அந்த வாழ்க்கையிலே, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையிலே, மனதிலே ஆழமாக பதியக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அந்த மாதிரியாக உள்ள அந்த தருணத்துல நீங்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள், ஏன்னா மனுஷன்னா பிரச்சனைகள் இல்லாத மனிதர் இல்லை, பிரச்சனையே இல்லை அப்படின்னா அது வாழ்க்கையே இல்லை. அப்போ ஒவ்வொரு ஆசிரியருக்கும், ஒவ்வொரு உங்களை மாதிரி அந்த ஆசிரியருக்கும் பிரச்சனை இருக்கும். பள்ளிக்கூட வாசலுக்கு உள்ள எடுத்து காலை வைக்கும் பொழுதே தன்னுடைய சொந்த பிரச்சனைகளை வெளியே விட்டு விட்டு உள்ளே வர வேண்டும். அது மாதிரியாக வந்தால்தான் அங்கே பயிலக்கூடிய அந்த மாணவிகளுக்கு, மாணவர்களுக்கு நாம் சரியான முறையிலே கல்வி கற்றுத் தர முடியும், சரியான வகையிலே வழிகாட்டுதல் செய்ய முடியும். ஆக இந்த ஒரு அறிவுறுத்தலை என்னுடைய அறிவுறுத்தலாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையிலே, ஏனென்றால் உங்களிடம் உள்ள அந்த பட்டம் என்ன மாதிரியான பட்டம் என்றால், அறிவை ஏற்றக்கூடிய தீபமாக உள்ள ஒரு பட்டம். இன்றைக்கு இந்த பட்டத்தை எடுத்துக்கொண்டு அறிவு தீபம் ஏற்றக்கூடிய அந்த செயலைத்தான் நீங்கள் எதிர்காலத்தில் செய்ய போகிறீர்கள். இந்த அறிவு தீபத்தின் மூலம் பல்வேறு குழந்தைகளுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமைத்து தர வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளோடு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த இந்த நிறுவனத்தாருக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you for your valuable speech.